Ajithkumar 2 வருடங்கள் கழித்து மீண்டும் vidaamuyarchi அப்படின்ற படத்துடைய மூலியமா திரையில தோன்றியிருக்காரு. அதுலயுமே மகிழ் திருமேனி அப்படின்னு சொல்லக்கூடிய தரமான ஒரு இயக்குனரோட கூட்டணியில திரைக்கு வந்திருக்காரு. அஜித் ரசிகர்களை தாண்டி ஒட்டுமொத்த தமிழ் சினிமா ரசிகர்களுமே காத்திருக்க அவங்க எல்லாருடைய காத்திருப்புக்கும் விடாமுயற்சி விருந்து வச்சாரா அப்படின்றத நம்ம பார்ப்போம். இந்த படத்துல அஜித் த்ரிஷாவை பார்த்த உடனே 2 பேருக்குமே பிடிக்க 3 வருஷமா காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிறாங்க. வாழ்க்கை அழகா போய்கிட்டு இருக்க சமயத்துல த்ரிஷா கர்ப்பமாகி ஒரு முறை அந்த கர்ப்பம் அபார்ஷன் ஆகுது. அதோட அவர்களுக்கு விரிசல் ஏற்பட்டு விவாகரத்தும் செஞ்சுக்கிறாங்க. அந்த நேரத்துல தன்னோட அப்பா வீட்டுக்கு த்ரிஷா போக முடிவெடுக்கிறாங்க. அப்போ அஜித் கடைசியா நான் அவங்க கூட இருக்கணும் அப்படின்றதுக்காக டிராப் செய்ய போறாரு. வந்த இடத்துல கார் பிரேக் டவுன் ஆக அர்ஜுன் ரெஜினா தம்பதிகள் உதவி செஞ்சு த்ரிஷாவை மட்டும் ட்ரக்கில் ஏற்றிட்டு போறாங்க. ஆனா ட்ரக்கில் ஏறியா த்ரிஷா காணாம போறாங்க. அஜித் அர்ஜுனை தேடி வந்து அர்ஜுனை பார்க்க, அர்ஜுன் நீங்க யாருன்னே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்றாரு. அஜித் போலீஸ் கிட்ட போராடி எந்த பதிலும் கிடைக்காத சமயத்துல அஜித்தை ஆரவோடைய கேங் அடிச்சு அர்ஜுன் கிட்ட கூட்டிட்டு போறாங்க. அங்க ஒரு பெரிய ட்விஸ்ட் ஒன்னு ரெஜினா சொல்றாங்க. அதுக்கப்புறமா அஜித் த்ரிஷாவை கண்டுபிடிச்சாரா, ரெஜினா சொன்னது உண்மையா அப்படின்றது தான் இந்த படத்துடைய மீதி கதை. ஒரு மாஸ் ஹீரோவா இருக்கக்கூடிய அஜித் இந்த கதைக்களத்தை தேர்ந்தெடுத்ததுக்காகவே அவரை நம்ம பாராட்டலாம். அதை விட இந்த கதாபாத்திரம் ஒரு நார்மல் மனுஷன் தனக்கு பிரச்சனை வந்துச்சுன்னா எந்த அளவுக்கு அவனோட தெம்புல என்ன செய்வானோ அதை மட்டுமே இந்த கேரக்டருக்கு கொடுத்து இந்த கேரக்டரை அதன் மூலியமாவே உருவாக்கியதற்கே மகிழ் திருமேனிக்கு பல பாராட்டுக்கள் கொடுக்க வேண்டியது நிச்சயமா தேவை. அஜித் த்ரிஷா இவங்களுடைய ஜோடி திரையில பாக்குறதுக்கு அவ்வளோ அழகா இருந்துச்சு. பல வருஷங்கள் கழிச்சு இந்த ஜோடியை நம்ம பாக்குறதுக்கு ரொம்ப மென்மையாகவும் இருந்துச்சு. அதுலயுமே இளமை தோற்றத்துல அஜித் வரக்கூடிய காட்சிகள் சூப்பரோ சூப்பரா இருந்துச்சு. த்ரிஷா தன்னோட வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி 2 பேருடைய பயணம் ஆரம்பிக்கிற இடத்துல இந்த கதை மெல்ல மெல்ல சூடு பிடிக்க ஆரம்பிக்குது. ஆரவ் கேங் செய்யக்கூடிய அட்டகாசம், அதுக்கு அடுத்ததா அர்ஜுன் ரெஜினாவுடைய வருகை, த்ரிஷா காணாம போறது, இப்படி ஒரு பதட்டம் படத்துல இருந்துகிட்டே இருந்தாலும் கூட காட்சிகள் ஒவ்வொன்றுமே மெதுவா நகர்ற மாதிரி சினிமா ரசிகர்களுக்கு தோணாலும் அர்ஜுன் ரெஜினாவுடைய பேக் ஸ்டோரிய மகிழ் திருமேனி பேட்மேன் படத்துல வரக்கூடிய ஜோக்கர் ஹார்லி குயினோட கதை போலவே உருவாக்கியிருக்காரு. அதுலேயுமே ரெஜினா தன்னோட தோழியை கொலை செய்யக்கூடிய காரணமெல்லாம் சைக்கோதானத்தோட உச்சமா காட்டியிருக்காரு. படத்துல மிகப்பெரிய பலம் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா ஆப்வியஸா அனிருத் அவருடைய இசை தான். மெதுவா நகரக்கூடிய காட்சிகள்ல கூட தன்னோட பின்னணி இசையால தாங்கி பிடிச்சு காட்டியிருக்காரு. அதுலயும் அஜித்தே அப்படின்னு அவர் கத்துறது போல போட்டிருக்க இசை தேட்டரவே அதிர வைக்குது. கிளைமேக்ஸ்ல வரக்கூடிய பத்திக்குச்சு அந்த சாங் வந்து ரசிகர்களுக்கு பெரிய அளவுல விருந்தை கொடுத்துருக்கு. அதே நேரத்துல அஜர்பைஜானுடைய லேண்ட்ஸ்கேப்பை அவ்வளோ அழகா காட்டி இருக்கக்கூடிய ஓம் பிரகாஷையும் பாராட்டமா கண்டிப்பா நம்மளால இருக்கவே முடியாது.
மேலும் ஆரவுடைய காரில் நடக்கக்கூடிய சண்டை காட்சி எல்லாத்துலயுமே சுப்ரீம் சுந்தர் மாஸ்டர் வந்து கிளாஸ் பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லணும். என்னதான் படம் என்கேஜிங்கா போனாலும் கூட சில இடங்கள்ல பொறுமையை சோதிக்கிற அளவுக்கு காட்சி மெதுவாவே நகர்ந்துட்டு இருக்கு. மொத்தத்துல சொல்லணும் அப்படின்னா விடாமுயற்சி இதுவரைக்கும் காத்திருந்ததுக்காக கண்குளிர வைக்கக்கூடிய ஒரு விஸ்வரூப வெற்றியவே அடைஞ்சிருக்கு. இது போல திரை விமர்சனத்தை பார்க்கறதுக்கு மறக்காம Tamil Reports சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு நீங்க ஆல்ரெடி விடாமுயற்சி படம் பார்த்திருந்தா அந்த படத்தை பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. அப்படி பார்க்கல அப்படின்னா மறக்காம இந்த விடாமுயற்சி படத்தை தியேட்டர்ல போய் பாருங்க. நன்றி.